வாழ்வீரே வாழ்வீரே அன்புடன் வாழ்வீரே வாழ்வீரே.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக அந்த வீடியோ எனக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ. காரணம், இது மர்ஹூம் பஷீர் ஆக்கா அவர்களுடைய மகனுடைய திருமணம். சவுதி அரேபியாவில் பல காலம் பணிபுரிந்து எங்களோடு பயணித்த பஷீர் காக்கா அவங்க அங்கேயே அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. அவங்களுடைய மகனுடைய திருமணம் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நடந்தது. அது வீடியோ கவரேஜ் பண்ணலை, அது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அவருடைய நண்பர்கள் எனக்கு அனுப்பி வைத்து மாப்பிள்ளையும் இதை வீடியோவை இப்போ பப்ளிஷ் பண்ணுங்கன்னு சொன்னதன் அடிப்படையில் இதை நான் பப்ளிஷ் பண்ணுறேன். அவ்வளோதான். ஒரு சில முழு வீடியோ இருக்காது, ஒரு சில வீடியோக்கள் தான் இருக்கும்.
கண்டிஷனர் வச்சுக்கிறேன்.
காதர் அவசரப்படாத, டைம் இருக்கு அதுக்கெல்லாம்.
கை மச்சான், கை.
டேய் சென்ட் அடிக்கலையாடா கோட்டுக்குள்ள அடிச்சிட்டியா? யார் அழுவுறது? திரும்ப திரும்ப.
கையை பிடிச்சிக்க மா, களி மாமா கையை பிடிச்சிக்க, தொப்பியை போடு. ஏ அப்படியே வா, காக்கோட.
ஆமா.
சம்மதம் பெற்று மணமகளின் தந்தை அப்துல் கபூர் அவர்களிடம் அனுமதி பெற்று அவர்களுடைய வக்கீலாக நான் இருந்து சபையோர்கள் முழுமையான சாட்சியாக வைத்து உங்களுக்கு நிக்காஹ் செய்து திருமணம் முடித்து மனைவியாக சேர்த்து தந்தேன்.
ஒப்புக்கொண்டேன். கபில்து நிக்காஹஹ, கபில்து நிக்காஹஹ, கபில்து நிக்காஹஹ, தஜ்வீஸஹ, விவாஹ, தலாக், ஆமீன்.
எப்படி ரெண்டு சூப்பர் ரெண்டுக்கிட்டு மறைஞ்சிக்கடா, தூணில் மறைஞ்சிக்கிட்டேன்றா நல்லா வரும்.
வாழ்வீரே வாழ்வீரே அன்புடன் வாழ்வீரே வாழ்வீரே.